டேய், எப்ப நீ ஃப்ராடு பண்ணி ஜெயிச்சிடலாம்னு நினைச்சியோ அப்பவே நீ தோத்துட்டடா. தம்மா துண்டு பிளேடு மேல நீ வச்ச நம்பிக்கைய உன் மேல வை, ஜெயிக்கலாம்.
ஓட்ட பந்தயத்துல ஓடுறேன்னு வச்சுக்கோ, உன் கூட 9 பேர் ஓடுறாங்க. நீ மட்டுமே ஜெயிக்கணும்ன்ற எண்ணத்தோட ஓடணும். கூட ஓடி வர்றவன் ஜெயிச்சிருவானோ அப்படின்ற ஒரு சின்ன சந்தேகம் வந்தாலும் நீ தோத்துருவ. சோ தோத்துட்டுமேனு தரைய பார்த்தாலும் வாழ்க்கை போச்சு, ஜெயிச்சிட்டுமேனு வானத்தை பார்த்தாலும் வாழ்க்கை போச்சு. நம்பிக்கை, ஜெயிப்போன்ற நம்பிக்கை, அந்த நம்பிக்கையோட ஓடணும். அப்படி ஓடி ஒழிச்சு வாங்கினாதான் வெற்றி கோப்பை. சும்மா உட்கார்ந்த இடத்துல வாங்கணும்னு நினைச்சா அது வெறும் வெள்ளி கோப்பை. இது அட்வைஸா நினைச்சுக்காத, அடிபட்டு காயப்பட்டு வர அனுபவ வார்த்தைகள்.
<laughs> அது வாய் ஸ்லிப் ஆகி கன்ஃபியூஷன் ஆகி என்ன அப்படி பார்க்காத டென்ஷன் ஆகுது. உண்மையை தான் சொல்கிறேன். அது நேற்று அடிச்சு எக்ஸ்ட்ரா ரெண்டு லாட்ஜ் போட்ட மாதிரி ஒன்று ஆச்சு பாரு. ஐயோ ஐயோ, ஐயோ, ஐயோ.
சொல்லுமா.